இப்போ தான் வந்தேன். வந்து குளிச்சாச்சு. இப்போ காலை சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி கடையில் சாப்பாடு வாங்கி வந்தாச்சு. நேற்று புட்டு சாப்பிட்னா, அது வந்து காலையிலேயே நம்ம கடையில் இட்லி கேட்டாங்க. சரி, அதனால் இட்லி வடையெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இட்லி வடை தான் இப்போ சாப்பிட போகிறோம். அதனால் நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சரி, நைட்டு இல்லை 12:30க்கு போடலாமா லைவ் அப்படின்னு சொல்லி பார்த்தா சவாரி, அதனால் போட முடியல. அதனால தான் காலையில் காலையில் டெய்லி போடுறேன்னு சொன்னேன்ல, இப்போ அதனால் காலைல காலைல டெய்லி லைவ் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வெளியே சாப்பிட்டு போயிட்டு தூங்க வேண்டியது தான். தூங்கிட்டு திரும்பி மறுபடியும் மத்தியானம் எழுப்புவாங்க. மத்தியானம் சாப்பிட்டு படுத்துட்டு தூங்கிட்டு சாயந்தரம் வண்டிக்கு போக வேண்டியது தான். நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுவீங்க? லைவ்ல யாராவது இருந்தால் வாங்க வாங்க வாங்க. வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு ஓட்டிட்டு சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டு இருக்கிறேன். இந்த சட்னி சாம்பார் எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி ஊற்றிருக்காங்க. இது என்ன எடுத்துகிட்டு இருக்கிறாரு? எதுக்கு அது? ஏன் லெமன் சாதமா இன்னைக்கு? எல்லாருக்குமே அதுதானே? ஆ, ம். சாம்பார் சட்னி ஓப்பன் பண்ணி ஊற்ற வேண்டியதானம்மா? வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சாப்பாட்டுக்காக இப்போ வெயிட்டிங்கு. ஏன்னா அவாக்கு இப்போ ஸ்கூல் இல்லை பாப்பாவுக்கு. அப்போ அதனால் ஸ்கூலுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதை முடிச்சுட்டு தான் நம்மளுக்கு இப்போ சாப்பாடு தருவாங்க. அதனால் காலையிலே டிஃபன். ஒரு ஆள் வந்துருக்கிறீங்க, வாங்க. வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? காலைல டீ குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள். நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ தான் வந்தேன். நீங்கள் டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? இல்லை, எனக்கு சாப்பிடல. இனிமேல் தான் சாப்பாடு. என்னென்னு சொல்லி சொன்னால் சாப்பாடு இன்றைக்கி கடையிலேயே இட்லி வாங்கிட்டு வந்துட்டேன். தோசை மாவுக்காரர் வந்து மணி அடிக்கிறாரு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாவு எல்லாமே பைக்கில் கொண்டு வருவார் ஒரு ஆள். நம்ம தோசை மாவு கீழே வந்து 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபாய்க்கெல்லாம் நம்ம மாவு வாங்கிக்கலாம். 3 பேர் வந்துட்டீங்க. வாங்க வாங்க வாங்க, வணக்கம், வாங்க. லைக் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மாட்டேன்றீங்க ஏன்? வர்றீங்க, இது பண்ணுறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ஒரு லைக் போடுங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? 6 பேர் வந்துட்டீங்க. சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க, வணக்கம், வாங்க. லைவில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சிட்டீங்களா? காலைல எழும்பிட்டீங்களா?
கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம், லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நைட்டு வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்தேன்.